கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாள் விழா கழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் மாடம்பாக்கம் பகுதி கழகத்தினுடைய செயலாளரும் தாம்பரம் கிழக்கு பகுதி நகரமைப்பு குழு தலைவர் மாடம்பாக்கம் நடராஜன் அவர்களே, சதாசிவம் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய துணை செயலாளர் EM Samson அவர்களே, ஜெயராமன் அவர்களே, ராஜாராம் அவர்களே, விமலா அவர்களே, நவீன் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, செல்வம் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, வேலவன் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, ரமாதேவி செந்தில்குமார் அவர்களே, இங்கே எனக்கு முன்னால் பேசியிருக்கக்கூடிய தாம்பரம் சட்டப்பேரவை உறுப்பினர் SR ராஜா அவர்களே, ஆற்றல்மிக்கு வணக்கத்திற்குரிய மேயர், துணை மேயர் காமராஜ் அவர்களே, பரதி இளம் சுருதி அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, ஜனனி சுரேஷ் பாக் அவர்களே, தனவந்தன் அவர்களே, சத்தியசீலன் அவர்களே, விஜயரங்கன் அவர்களே, பம்பல் வடக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர் ஜெயக்குமார் அவர்களே, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் RS Shankar அவர்களே, சத்திய பிரபு அவர்களே, புருஷோத்தமன் அவர்களே, சத்தியசீலன் அவர்களே, கண்ணன் அவர்களே, பெருமாள் அவர்களே, மோகனரங்கன் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, வெங்கட் அவர்களே, பாரதி அவர்களே, வழக்கறிஞர் கார்த்திகேயன் அவர்களே, இங்கே வரவில்லை என்று சொன்னாலும் என்னை பட்டி தொட்டி எல்லாம் பேச வைத்து அழகு பார்த்து மாண்புமிகு அமைச்சர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களே, வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, வணக்கத்திற்குரிய தாய்மார்களே, அவர்களுக்கெல்லாம் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இங்கே ஆற்றல் மிக்க பகுதி கழகத்தினுடைய செயலாளர் மாடம்பாக்கம்மா நடராஜன் அவர்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியை செய்தாலும் மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்யக்கூடியவர். அவர் மாநகராட்சியினுடைய உறுப்பினர். இந்த மக்களுக்காக பூங்கா அமைத்து கொடுத்திருக்கிறார். அது மாத்திரம் கிடையாது, கொரோனா நேரத்தில் உங்களுக்கெல்லாம் வாரி வழங்கியிருக்கிறார். அது மாத்திரம் கிடையாது, இந்த மாதம் 1000 ரூபாய் முன்னின்று இன்றைக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், நான் பட்டி தொட்டி எல்லாம் பேசக்கூடியவள். ஆனால் நான் பேசுகின்ற போது பாதி பேர் போயிருவாங்க. ஆனால் இன்றைக்கு கட்டுக்கோப்பாக இருக்கிறது என்று சொன்னால் உண்மையில் ஆற்றல் மிக்க பகுதி கழகத்துடைய செயலாளர் நடராஜன் அவர்களுக்காக இன்றைக்கு இவ்வளவு பேர் அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள், 102வது பிறந்த நாள் விழா. எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் முதன் முதலாக அறிவிக்கக்கூடியவர் அன்பு அண்ணன் தாமோ அன்பரசன். அதில் மாற்றுகிறது கிடையாது. தலைவர் கலைஞரை பற்றி சொல்லி வேண்டும் வரலாறு. நான் அடிக்கடி சொல்வேன், தலைவர் கலைஞர் ஒருவர் பிறக்கவில்லை என்று சொன்னால் இந்த தமிழ் சமுதாயம் அழிந்து போயிருக்கும். தந்தை பெரியாருக்கு பிறகு, அண்ணாவுக்கு பிறகு சுயம்புவாக தோன்றிய ஒரே ஒரு தலைவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். இன்றைக்கும் தலைப்பு செய்தி, இன்றைக்கும் இந்தியாவே தலைவர் கலைஞர்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறது. 14 வயதிலே திருவாரூர் வீதியிலே ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ நாடி வந்த கோழை இல்ல நாடல்லவோ என்று சொல்லி தலைவர் கலைஞர் அவர்களுக்கு திருமணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மணமகனாக இருக்கிறார். மணமகன் என்று பாராமல் கூட அந்த ஊர்வலத்திலே கலந்து கொண்டு எங்கே மணமகன் என்று தேடுகிறார்கள். அன்றைக்கு மாத்திரம் திருமண்டபத்திலே அடைத்து வைத்தார்கள் என்று சொன்னால் அப்படி ஒரு மாபெரும் தலைவர் கலைஞர். அதுவும் தாய்மார்களே, ராமச்சந்திரா மருத்துவமனையில் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு முதுகு வலி ஆபரேஷன். ஆபரேஷன் செய்தவர்களுக்கு நன்றாக தெரியும். எப்படின்னா, அதாவது 10 மணி, ஒரு 3 மணிக்கு ஆபரேஷன் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 10 மணிக்கு தண்ணி குடிக்க கூடாது, ஒன்றும் குடிக்க கூடாது. அம்மா அந்த ரெட் சாரி, அந்த சிவப்பு கலர் சாரிக்கு ஆபரேஷன் பண்ணியிருக்காங்க போல் இருக்கு இல்லையா?
அதாவது பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. 12, 2, 3 மணிக்கெல்லாம் அப்படியே தண்ணி தாக எடுக்கும். அப்ப தலைவர் கலைஞர் அவர்களுக்கு முதுகுவலி ஆபரேஷன் செய்கின்ற போது தலைவர் கலைஞர் அவர்கள் டாக்டரிடத்தில் தண்ணீர் கேட்கிறார். டாக்டர் அவர்கள், ஐயா இன்னும் சிறிது நேரத்திலே உங்களுக்கு ஆபரேஷன் செய்யப்படுகிறது, தண்ணீர் கொடுக்கக்கூடாது. தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்வாரார், என்னால் தாங்க முடியவில்லை என்று சொல்கிறார். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு நரசு அனுப்புகிறாங்க. அந்த நரசு என்ன பண்ணுறாங்க தெரியுமா? டம்ளர் தண்ணியில் காட்டன் பஞ்சை எடுத்து அப்படியே அதை நனைச்சி தலைவர் இதழில் வைக்கிறார்களாம். தலைவர் கலைஞர் கேட்டாராம், அம்மா உன் பெயர் என்னம்மான்னு கேட்டாராம். அப்போ அந்த பொண்ணு சொல்லுச்சான், ஐயா என் பெயர் காவேரி என்று சொல்லுச்சான். அப்போ தலைவர் கலைஞர்கள் சொன்னாராம், உன் பெயர் காவேரி என்ற பெயர் வைத்த காரணத்திற்காக கூட தண்ணீர் தர மறுக்கிறாயா? அப்படியே தொட்டு வைக்கிற. எப்படி ஒரு நகைச்சுவையாக பேசக்கூடியவர் தலைவர் கலைஞர். அவரை பற்றி வரலாற்றை பேச வேண்டும் என்று சொன்னால் பேசிக்கொண்டே போகலாம். ஒரு முறை அப்படிதான் அன்பு தாய்மார்களே, சேலத்திலே ஒரு மீட்டிங், அண்ணன் துரைமுருகன் இருக்கிறாரு. உடனே வந்து இப்படி ஒரு ஒத்த ஒத்த இப்படி இப்படி காமிக்கிறாரு. ஆனா தலைவர் கலைஞர் புரிந்து கொண்டு, மற்றவர்கள் என்னடா இப்படி உன்னை கொல்ல போற அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஆனா தலைவர் கலைஞர் உடனே பதில் சொல்கிறார், தம்பி துரைமுருகன் அவர்கள் 10 மணிக்குள் இன்னும் ஒரு மணி துளிதான் இருக்கிறது, அதை முடிக்க வேண்டும் என்று சொல்கிறார் என்று சொன்னார் என்று சொன்னால் அப்படி உடனே நகைச்சுவையாக பேசக்கூடியவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். ஒரு முறை அப்படிதான் ராஜாராம் சபாநாயகர் ரகுமான் கான் அவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை, சட்டப்பேரவை உறுப்பினர். அவர் சட்டமன்றத்திலே பேசிக்கொண்டே இருப்பாராம். உடனே ராஜாராம் சபாநாயகர் சொல்கிறாராம், ரகுமான் கான் அவர்கள் அமர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவனால் தான் முடியும் என்று சொன்னாராம். உடனே தலைவர் கலைஞர் ரகுமான் கான் அவர்களை பார்த்து, நீங்கள் அமருங்கள் என்று சொன்ன உடனே அமர்ந்து விட்டாராம். உடனே சபாநாயகர் ராஜாராம் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி சொன்னாராம். உடனே தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னாராம், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீங்கள் தான் சொன்னீர்கள் ரகுமான் கான் அவர்கள் அமர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவனால் தான் முடியும் என்று சொன்னீர்கள், நான் ஏற்கனவே இந்த நாட்டை ஆண்டவன் என்று சொன்னாராம். இப்படி ஒரு தலைவர் கலைஞர்களை எங்கேயாவது பார்த்திருக்கிறோமா? ஒரு கவிஞன் குடையை பார்த்து கேட்கிறான், குடையே உனக்கு மழை பிடிக்குமா வெயில் பிடிக்குமா என்று கேட்கிறான். அந்த குடை சொன்னதாம், ஒரு சுயநலவாதி குடை, என்னை தாங்கி பிடிப்பவர்களுக்கு நிழலாக இருப்பேன் என்று அந்த குடை சொன்னதாம். அந்த குடை கூட என்னை தாங்கி பிடிப்பவர்களுக்குத்தான் நிழலாக இருப்பேன் என்று சொல்கிறது. ஆனால் தலைவர் கலைஞர் தன்னை தாங்கி பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உயர்த்தியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். அன்பு தாய்மார்களே, இங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. இது மாடம்பாக்கம் ஒரு கிராமம், முன்பெல்லாம் இப்ப சென்னை. வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் தலைப்பு.
நான் மாநில பிரச்சார குழு செயலாளர் வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் தாய்மார்களே. முன்பெல்லாம் எப்படி ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி தெரியுமா, நம்ம சோறு தான் சமைச்சு போடணும், குழந்தை தான் பெற்று கொடுக்கணும், வெளியே வரக்கூடாது. அதுவும் தாய்மார்களே அந்த சோறாக்குறோம்னு வச்சுக்க அடுப்பு அதாவது பார்த்தீங்கன்னா ஊதி ஊதி வயிறு தான் பெருசாக போயிடும் இல்லையா? அதாவது விறகு வாங்கிட்டு வந்து இல்லை நாலுலாம் எட்னாவுக்கு வந்து விறகு வாங்கிட்டு வந்து ஊது ஊதுன்னு ஊதி சாராக்கி கலம்பு வச்சு ரசம் வச்சு கீரை புரட்டி நம்ம ஆத்துக்கார்ட்ட கொடுத்தா ஒரு வா தின்னுட்டு வந்து ஐயா இது ரசமாடி ரசம் உப்பே இல்லை அப்படின்னு எட்டி உதச்ச காலம் இருந்துச்சா இல்லையா? ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்கள் அடுப்பிலே இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்தியாவிலே முதன் முதலாக இலவச கேஸ் அடுப்பை கொண்டு வந்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். தாய்மார்களே, முன்பெல்லாம் எப்படி ஒரு செய்தி கேட்க வேண்டும் என்று சொன்னால் காலையிலே 6 மணிக்கெல்லாம் எல்லாம் வந்துடணும் இல்லையா? அதாவது ரேடியோல செய்தி சொல்லும், வணக்கம், தலைப்பு செய்திகள், டெல்லியில் இந்திரா காந்தி அவர்கள் காலமானார், இன்னும் 3 நாட்களில் அவருடைய உடல் தகனம் செய்யப்படுகிறது, நன்றி வணக்கம். நம்ம வந்து ரேடியோ செய்தி கேட்டுட்டு போனோம் இல்லையா? அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வீட்டுல தான் டிவி இருக்கும். ஐயோ ஐயோ, அந்த ஒளி உலைக்கு அலைவோம் பாரு, அடே அப்பா நாலு கொடுக்கணும், அப்படி கும்பலா உக்காருவோம் இல்லையா? 7-8 பாட்டு போடுவோம். ஒரே நாளைக்கு படம், ஒரே நாளைக்கு ஒளி ஒளியும், நாலா கொடுத்து கும்பலா வந்து நம்ம பாப்பா. அப்பெல்லாம் அந்த ஒளியும் பார்த்தோம் என்று சொன்னால் அடே அப்பா, புள்ளி போட்ட லவுக்காரி புளியம்பு சேலக்காரி புள்ளேரேக்க புகையில என் கண்ணு ரெண்டும் காவலடி அன்ன கிளி உன தேடுதே, 6 மாசம் ஒரு வருஷம் ஆவாரம்பு மேனி வாடுதே, அன்ன கிளியே உன தேடுதே, அன்ன கிளியே உன தேடுதே. வந்துருவோம். அப்படி போட அருவாள. இப்ப தாயா ஸ்ட்ராங்கா வர்றாங்க மக்கள் எல்லாம் கேட்டாங்க போல் இருக்கு. அடே அப்பா. அப்ப வந்து தலைவர் நினைக்கிறார், எந்த பெண்களும் பக்கத்து வீட்டில் டிவி பார்க்க கூடாது என்பதற்காக இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே இலவச கலர் டிவி கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். இன்றைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது தாய்மார்களே.
ஐந்தாவது முறையாக தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக வந்தபோதுதான் தமிழ் மொழி செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். கள்ளக்குடி போராட்டத்திலே கலந்து கொண்டு திருச்சி இருக்கின்ற போது தமிழுக்காக ஒரு கவிதை எழுதுகிறார் தலைவர் கலைஞர். தமிழே, 2000 ஆண்டின் முன்னே இலக்கியம் இலக்கணம் என்ற மொழியே, உன்னை உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே ஒளியமிழ் புது நிலவே, அன்பே அழகே அமுதே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பசுந்தோகை மயிலே பலரச சுவையே, பாலே தேனே பலாச்சுளையே பத்தரை மாற்று தங்கமே, பவளமே முத்தே மரகதமணியே, மாணிக்கச்சோரே மன்மத விளக்கே என்றெல்லாம் அழைத்திட தோன்றுகிறது. ஆனாலும் தமிழே உன்னை தமிழ் என்று அழைப்பதிலே உள்ள இன்பம் வேறு எந்த சொல்லிலும் இல்லை என்பேன். செந்தமிழே செம்மொழியே வாழ்கனி வெல்கனி என்று எழுதுகிறார் என்று சொன்னால் அந்த தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். அவரை பற்றி சொல்லிக் கொண்டே போகலாம் தாய்மார்களே. மூன்றாவது முறையாக முதல்வர் ஐநா சபையிலே, அதாவது முன்பெல்லாம் அதை கூட எனக்கு சொல்ல முடியல, ஏன்னா ஒரு கை இல்லாதவங்க எல்லாம் இருக்காங்க, ஏன்னா அதை கூட எனக்கு சொல்ல முடியல, எப்படியெல்லாம் பேசுவாங்க இல்லையா. ஆனா ஐநா சபையிலே கண் இருக்காது, ஆனால் அவர்கள் நடந்து போவார்கள். கை இருக்காது, ஆனால் எல்லா வேலையும் செய்ய வேண்டும், செய்ய முடியும் அவர்களால். ஆக அந்த ஐநா சபையே மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லியிருக்கிறது என்று சொல்லி மூன்றாவது முறையாக தலைவர் கலைஞருடைய ஆட்சியில் தான் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லி இன்றைக்கு அவருடைய மனமகிழ வைத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். அது ஒரு முறை அப்படிதான் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் தலைவர் கலைஞர், நான் பெயரை சொல்லவில்லை, அவர் இன்றைக்கு திமுக அமைச்சர், அன்றைக்கு அதிமுக, கருணாநிதி என்று சொல்லிவிட்டார். மற்றவங்களா இருந்தா அப்படிதே, அப்படியா, அதுவும் வந்து அம்மையார சொல்லிட்டா அப்படிதான், அப்படியா, ஐயோ ஐயோ. ஆனால் தலைவர் கலைஞர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் வரலாறை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு மாபெரும் தலைவர் கலைஞர். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் என்னை கருணாநிதி என்று சொன்னவுடன் எனக்கு துளி கூட வருத்தம் கிடையாது. ஏன் என்று சொன்னால், என்னுடைய தாய் தகப்பனார் என் பெயரை கூப்பிட வேண்டும் என்றுதான் என் பெயரை வைத்திருக்கிறார். ஏதோ அவர் கருணாநிதி என்று சொன்ன உடனே எங்களுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் ஜெயலலிதா என்று சொல்லக்கூடாது, சபை என்று சொன்னால் ஒரு மரபு இருக்கிறது. நான் என்றைக்காவது இந்த அம்மையார்களை பற்றி பேசுகின்ற போது ஜெயலலிதா என்று சொல்லியிருப்பேனா, அந்த அம்மையார் ஜெயலலிதா என்று தானே சொல்லியிருப்பேன் என்று சொன்ன உடனே அன்னைக்கு எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் அழுதாங்க. திரும்பி அவர் வந்தார் அன்னைக்கு அமைச்சர். நான் பேரை சொல்ல விரும்பல, ஏன்னா யூடியூப் காத்துட்டு இருக்கு.
என்னத்தையாவது ஒண்ணு மாட்டி விடலாமா அப்படின்ட்டு. ஏன்னா 2 மாசத்துக்கு முன்னாடி நான் வந்து திருவொற்றியூர்ல பேசினேன். பேசினதெல்லாம் விட்டுட்டாங்க, ஒரு வரி விட்டது அது அப்படியே போட்டு வைரலாச்சு. நான் அதுக்காக நான் ஸ்ட்ராங்கு. இது அண்ணன், அதாவது அன்பரசு அண்ணன் மாவட்டம், என்ன பகுதி கழகத்துடைய செயலாளர், இன்றைக்கு எளிமையாக இருக்கக்கூடிய ஆற்றல் மிக்கு அன்பு பரதர் மரியாதைக்குரிய நடராஜன் அவர்கள், நல்ல பெயர், விஜய் சேதுபதி மாதிரியா இருக்காரு. அதுவும் பாரியா நம்ம அதாவது ஜெயக்குமார் மன்சூர் அலிகா மாதிரியா இருக்காருயா. ஏன்னா நம்ம அது பாத்தீங்கன்னா நான் அஜித் எல்லாம் சொல்ல மாட்டேன் இல்லையா, நான் ஏதோ ஒண்ணு கொஞ்சம் அமைதியாரியா, நீ வேற ஒண்ணு. மாவட்ட துணை சார் ஐயா அமைதியா இருக்குன்னா மரியாதையா சொல்றேன், அதையும் திருச்சி எழுதி விடுவாங்க. ஏன்னா மாவட்ட துணை செயலருக்கு நான் மரியாதை கொடுக்கணும் இல்லையா. அது போல நான் என்ன சொல்றேன்னா, இப்படி தலைவர் கலைஞர்களை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். அந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தான் இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டு மாநாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்க வேண்டும் என்று அன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றுகிறார். மூன்றாவது முறையாக தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக வந்தபோதுதான் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்கியவர் தலைவர் கலைஞர். அவருடைய பிறந்த நாள் விழாவிலே தலைவர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை என்று சொன்னாலும் அவருடைய குரலை நாம் இன்றைக்கும் கேட்டுக்கொள்கிறோம். தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன். இன்றைக்கும் அவருடைய குரல் கேட்கிறது. அவர் என்றைக்கும் நிலைத்து நிற்பார் என்று சொல்லி இப்படியெல்லாம் ஒரு தலைவர். ஆனா கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாசம் கூட ஆகல, நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர், வார்டு கவுன்சிலர்லாம் வேணாமா, எம்பிலாம் வேணாமா, இல்ல அதாவது வந்து எம்எல்ஏலாம் வேண்டாமா, நேரா முதலமைச்சரா. என்ன என் நாட்டுக்கு பண்ணீங்க? இந்த நாட்டுக்காக குரல் கொடுத்தீர்களா? இந்த நாட்டுக்காக தியாகம் செய்தீர்களா? நான் என்ன சொல்றேன்னா, சிவாஜி அதாவது ஒரு நடிகர், அவரை போல ஒரு நல்ல நடிகர் யாரும் பார்த்திருக்க முடியாது. அவர் கூட கட்சி ஆரம்பிச்சார், திருவையாறு சட்டமன்றத்தில் நின்னாரு, ஆனா தோந்து போனார். வெற்றி பெற்றவர் துரை சந்திரசேகர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், இன்றைக்கும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர். டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சார், ஏன் சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிச்சார், ஏன் அதாவது விஜயகாந்த் கூட கட்சி ஆரம்பிச்சாரு. ஏன் கமல்ஹாசன் நான் குறை சொல்லல, ஏன்னா இன்னைக்கு எங்க கூட்டணியில எம்பி, நாங்களாம் மனிதனை, அதாவது கூட்டணி கட்சியை மதிக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். அவரு கூட கட்சி ஆரம்பிச்சாரு. அவரு மாதிரி அது குள்ள கமல்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படிதான் நடிச்சாரோ தெரியல, அப்படி ஒரு அருமையான நடிகர். அதுவும் ஒரு படத்துல, உணான் படத்துல பாத்தீங்கன்னா ஒரு மகை, அதாவது குகையில வந்து கதாநாயகியோட கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே, உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முத்துது, அபிராமியே சிவனில் நீயும் பாதியே, அது உனக்கு புரியுமா, லாலி லாலி அபிராமி லாலி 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 சுபலாலி லாலி லல்லலா லா லா லல்லலா லா லா லல்லலா. அவரே பாடுவாரு. அப்படி ஒரு திறமையானவர். ஆனா இப்ப எங்க கூட்டணி இருக்கிறாரு. ஆனா அப்படி இருக்கின்ற போது திடீர்னு கட்சி ஆரம்பிச்சு இல்லையா, அதாவது என்னுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களை, ஒரு மாண்புமிகு முதல்வர் அவர்களை இன்றைக்கு சொன்னதையும் செய்யக்கூடியவர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின், சொல்லாதையும் செய்யக்கூடியவர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். ஆனால் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறேன் என்று சொன்னால் நான் கேட்கிறேன், ஒரு 3 நாளைக்கு வந்து இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் நீ காசு கொடுத்துட்டுனா நீ என்ன ஒரு தலைவர்? தலைவர் தளபதியினுடைய ஆட்சியில் அதுவும் சப்ஜெக்ட் 4 ஆண்டு காலத்துல எத்தனை செய்திருக்கிறார் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். தாய்மார்களே, இங்கே சொன்னார்களே மாதம் 1000 ரூபாய், எவ்வளவு அற்புதமான திட்டம் தாய்மார்களே. முன்பெல்லாம் அதாவது நம்ம ஏதாவது எண்ணெய் வாங்கி கடுகு வாங்கணும், அதாவது பார்த்தீங்கன்னா கீரை வாங்கினா கூட நம்ம வீட்டுக்கார் வந்து சட்டையை கழட்டி வச்சிருப்பாரு, அதை 500 ரூபா எடுத்துட்டு போயிடுவோம், மாட்டிக்குவோம் இல்லையா? இப்பெல்லாம் அப்படி கிடையாது. அவரு தான் சாமி, ஒரு 500 ரூபா கொடு, 1000 ரூபா கொடு, நீ தான் சாமி செருவ காய்ச்சி வச்சிருக்கிறல்ல கொடு, நான் தரமாட்டேன் இல்லையா? தாய்மார்களே, இது உண்மை. ஒரு 3 மாதத்துக்கு முன்பு ஒரு ஊர்ல தர்மபுரியில சுற்றுப்பயணம் செய்த நண்பு தாய்மார்களே, அங்க ஒரு அம்மா வந்தாங்க, சொன்னாங்க, இப்படி பேசி முடிச்சுட்டு அப்படியே போக்கல அம்மா இருமான்னாங்க. நான் என்னத்தையா திட்டுறாங்களான்னு பார்த்தேன். ஆனா அவங்க சொன்னாங்க, அன்பு தாய்மார்களே, அம்மா என் ஒரு மகனை பெத்தேன், வேஸ்ட்டுமா, ஒரு முறை அப்படிதான் உடம்பு சரியில்லைன்னு.